பயந்துட்டான். ஒரு சன்னியாசி மாதிரி இருந்த ஒருத்தரை வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டி திருநீர் பாட்டே போட்ட ஒருத்தனை பார்த்து வெள்ளைக்காரன் பயந்தான்னா வரலாற்றிலே நம்ம தாத்தாவை பார்த்தாண்டா. அவனாவது நம்ம பாட்டன் பூலித்தேவன் தீரன் சின்னமெல்லாம் மருது வண்டியெல்லாம் நம்ம பாட்டியெல்லாம் வேல் வால் ஒண்ணு இல்லடா, நம்ம பிள்ளை பேர அவன் பேர பிள்ளை மாதிரி வெறும் சொல்லுடா. அதுக்கு பயந்துட்டான். நொறுக்கி எரிஞ்சார். அன்றைக்கு இந்த திராவிடர்கள் இந்த தலைவர்கள் நமக்கு இருக்கிற கோபம் என்ன? அந்த ஒற்றை மகனாக அந்த இந்த தமிழ் சமூகத்தில் ஒரு பெருந்தமிழ் சமூகத்தின் மீது திணிக்கப்பட்ட அந்த கொடுஞ்சட்டத்தை எதிர்த்து ஒற்றை மகனாக அவர் போராடி கொண்டிருக்கும் போது துணை நின்றவன் எவன்? இப்படி ஒரு கொடுஞ்சட்டத்தை என் தமிழ் சமூகத்தின் மீது திணிக்கிறியே என்று எதிர்த்தவன் எவன்? ஒருவர் கூட திணைக்கு நிக்கலை, துணைக்கு நிக்கலை. அந்த தலைவனுக்கு நம்முடைய தாத்தா ஜீவானந்த தாய் அவரை தவிர எவனும் நிக்கல. என்ன அப்ப ஐயா ராமசாமி எல்லாம் இருந்தார்ல, சமூக புரட்சியாளர், போராளி. ஏன்னா அவன் தமிழன் அவமானப்படுத்தப்படுகிறான். அது தமிழனுக்கு நேர்ந்த இழிவு.